Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல உங்களுக்கு எல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான கோவை கதிரவனுக்கு தாங்க வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பாத்துலாம். நம்ம கோயம்புத்தூர்ல oppanakara streetல போத்தீஸ் தெரியாத ஆளே இருக்க முடியாது. போத்தீஸ்ல இருந்து டைரக்டா உக்கடம் போற ரோட்ல டைரக்டா நீங்க ஸ்ட்ரெயிட்டா வந்துட்டே இருந்தீங்கன்னா லெஃப்ட் சைட்ல பாத்துட்டே வாங்க, மலபார் வரும். மலபாரையும் தாண்டி இன்னும் கொஞ்சம் தூரம் வந்தீங்க அப்படின்னா ஆஹ் இது பாருங்க, வெஸ்டர்ன் ஒரு ஷாப் இருக்கு இல்லையா, அது பக்கத்திலேயே உங்களுக்கு கோவை கதிரவன் லொகேட் ஆயிருக்கு. இப்ப நீங்க பாக்குறது உக்கடம் சைடு பாக்குறீங்க. உக்கடம்ல இருந்து நீங்க வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஹ் நரசிம்மர் டெம்பிள் இருக்கும், லட்சுமி நரசிம்மர் டெம்பிள் இருக்கும். அதையும் தாண்டி வந்தீங்கன்னா தேவப்பிரியா டெக்ஸ்டைல் இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல கோவை கதிரவன் லொகேட் ஆயிருக்கு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு old big bazaar building எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லயே நம்ம ஷாப் லொகேட் ஆயிருக்கு. ஷாப் பாக்கிறதுக்கு என்னமோ குட்டியா தாங்க இருக்கு. பட் உள்ள போய் நீங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னு வைங்களேன், சான்ஸே இல்லைங்க. அவ்வளோ கம்மியான பிரைஸ்ல குடுக்குறாங்க. கண்டிப்பா இந்த பிரைஸ்ல நீங்க வேற எங்கேயுமே வாங்கியிருக்க மாட்டீங்க. இந்த ஷாப்ல தான் பாத்தீங்கன்னா எப்பயுமே நான் நைட்டிஸ் எடுத்து நான் வேர் பண்ணி பாத்திருக்கேன். ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளான செம்ம சூப்பர்பான நைட்டிஸ். எதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் போகல, ஃபேட் ஆகல, ஷ்ரிங்க் ஆகல, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா இங்க இருந்து நம்ம அடிக்கடி வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். நான் மட்டும் போட்டிருக்க மாட்டேன், நிறைய பேர் ஆல்ரெடி போட்டிருப்பாங்க. அப்பயே இதோட குவாலிட்டி பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். சோ பிரைஸ் எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு டவுட் வரும், எப்படி இந்த பிரைஸ்க்கு இவங்கனால கொடுக்க முடியுது அப்படின்னு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இவங்க ஓன் மேனுஃபேக்சரர், இவங்களே மெட்டீரியல் வாங்கி இவங்களே ஸ்டிச்சிங் யூனிட் போட்டு ஸ்டிச் பண்றதுனால இவங்களால ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கு கொடுக்க முடியுது. சோ இங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நைட்டிஸ் மட்டும் இல்லைங்க, லுங்கிஸ், இன்ஸ்கர்ட்ஸ், டவல்ஸ் இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க. நைட்டிஸ்லயே பாத்தீங்கன்னா விதவிதமான நைட்டிஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. சோ எல்லாமே நான் காமிச்சிருக்கேன் இந்த வீடியோல, கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இது பார்ட் ஒன் வீடியோ தாங்க, இன்னும் பார்ட் டூ வீடியோ இருக்கு. சோ ஃபர்ஸ்ட் நீங்க இதை பாருங்க. அடுத்து நான் சீக்கிரமாவே பார்ட் டூ வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்றேன். இந்த ஷாப்ல உங்களுக்கு ஆன்லைன் சர்வீஸ் இருக்குங்க. சோ ஆன்லைனுக்கான நம்பர் நம்ம வீடியோ மேல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி நீங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு பீஸ் கூட உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் நீங்க பண்ணிக்கலாம். இந்த ஷாப்ல பாத்தீங்கன்னா ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே குடுக்குறாங்க. அது ஹோல்சேலர் மோஸ்ட் welcome. So இந்த ஷாப்க்கு நம்ம ஓன் பர்ச்சேஸ்க்கு வந்தா கூட வாங்கி நம்ம கூட சேல் பண்ணலாமே அப்படிங்கிற ஐடியா வருங்க. அந்த அளவுக்கு பிரைஸ் ரேஞ்ச் எல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு.
Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கெல்லாம் கோயம்புத்தூர்ல ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஷாப்ல இருக்கோம். பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க, முக்கியமா அண்ணாவை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. நம்ம இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்க கோவை கதிரவனுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்க என்ன ஸ்பெஷல்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நான் சொல்ல வேண்டியது இருந்தாலும் கண்டிப்பா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சொல்லணும் இல்லையா, அதனால நான் சொல்றேன், அண்ணாவே சொல்லிடுவாங்க.
கண்டிப்பா.
இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைட்டிஸ், அப்புறம் இன்ஸ்கர்ட்ஸ், அப்புறம் லுங்கிஸ், டவல்ஸ் அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு.
அதெல்லாமே பாத்தீங்கன்னா முக்கியமா கம்மியான பிரைஸ்ல ஹோல்சேல் பிரைஸ்ல தர போறாங்க. சோ அதனாலதான் நம்ம இன்னைக்கு இங்க வந்திருக்கோம். சோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் இப்ப எக்கச்சக்கமா வந்திருக்கு. சோ அதெல்லாமே நம்ம காட்ட போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அண்ணா வந்து உங்களுக்கு நம்ம என்னென்ன வந்திருக்கு என்ன இருக்குங்கிறது ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இது கொடுத்துருவாரு, இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருவாரு. சொல்லுங்க அண்ணா என்ன வந்திருக்குன்னு.
ஃபர்ஸ்ட் வந்து நாலு பீஸ் எழுநூறுவாயில கொடுத்துட்டு இருந்தேன்.
சரிண்ணா.
இப்போ அதை விட அதையும் உடைச்சி இப்போ மூணு பீஸ் இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓ, மூணு பீஸ் இருநூத்தி ஐம்பது ரூபாய்.
ஆமாம், வேற எங்கேயும்
அப்படியும் உங்களுக்கு வழி தெரியலனா ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க. நீங்க போன் நம்பர் வந்து உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கேன்.
ஒரு ஃபோன்
அந்த போன் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி கேட்டுட்டு வரலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா இந்த ஷாப்ல உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கு. அதுக்கான நம்பர் நம்ம வீடியோ மேல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி வீடியோ கால் மூலியமா நீங்க உங்களுக்கு வேண்டிய திங்ஸ் எல்லாமே நீங்க இது பண்ணிக்கலாம், பார்த்து உங்களுக்கு நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். சூப்பரா உங்களுக்கு அழகா கொரியர் அனுப்பிச்சிருவாங்க. சிங்கிள் பீஸ் கூட கொரியர் அவைலபிள் அப்படிதானே?
கண்டிப்பாக எல்லா பீஸும் ஒரு பீஸ் கூட கொரியர் அனுப்புவோம்.
ஒரு பீஸ் கூட கொரியர் அவைலபிள்ங்க. சோ ஒன்னும் பிரச்சனையே இல்ல. இல்ல நீங்க ஹோல்சேல்ல நீங்க வாங்கி சேல் பண்ணணும் அப்படின்னாலும் உங்களுக்கு அழகா சேல் பண்ணலாம். சோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து ரொம்ப லென்த்தா போறதுனால சாம்பிளுக்கு ஒரு ஒரு பீஸ் தான் காமிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து two piece six hundred combo offer பாத்திரலாம்.
ம் ஓகே, டூ பீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரடா?
ஆமா, two piece six hundred combo
Oh, so two piece six hundred அடுத்து நம்ம பார்க்க போறோம். அதுலயும் நிறைய கலர்ஸ் இருக்கு. வாவ், செம்மையா இருக்கு.
embroidering design.
எம்ப்ராய்டரி ஒர்க்குங்க, சான்ஸ்லெஸ்ங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சுடிதாரோட ஒரு டிசைன் மாதிரி இருக்கு பாருங்க. ஹாஃப் அண்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா கலர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாதி பாத்தீங்கன்னா இந்த ப்ளூலயும் பாதி பாத்தீங்கன்னா இந்த ப்ளூல இருக்கு. அதே மாதிரி இங்க ஃபுல்லா உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க்குங்க. ஆக்சுவலா நைட்டிஸ் போட்டு சில பேர் வெளியே போகவே சங்கடப்படுவாங்க. அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நைட்டிஸ் நம்ம போடும் போது உங்களுக்கு நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும். ஏன்னா ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு, ஒரு சுடிதார் லுக்ல இருக்கு இல்லையா, அதனால கண்டிப்பா கம்ஃபர்டபுளா இருக்கும். சோ இது எவ்வளவு பர்சன்ட்? ரெண்டு பீஸ்.
இது வந்து ரெண்டு பீஸ் ஆறுநூறு ரூபா, சிக்ஸ் ஹண்ட்ரட்.
ம் ம்
சைடு பாக்கெட் இருக்கும், ஓவர்லாக் இருக்கும். சைஸ் வந்து XL double XL இருக்கு இந்த எம்ப்ராய்டிங் டிசைன்ஸ்ல.
okay okay X L double X L இருக்கு.
colours நிறைய இருக்கு.
கலர்ஸ் நிறைய இருக்கு. கலர்ஸ் நம்ம ரெண்டு மூணு கலர்ஸ் நம்ம பார்க்கலாம்.
கலர்ஸ் அப்படியே காமிச்சிருங்க.
சோ இங்க பாருங்க, இதெல்லாம் கலர்ஸ்ங்க, டபுள் கலரு. சோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் எம்ப்ராய்டரி. ஆக்சுவலா இங்க பாத்தீங்கன்னா அந்த சுடிதார் எல்லாம் கொடுக்குற மாதிரி நெக்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கு. கலரும் பாத்தீங்கன்னா அழகான ஒரு டிஸ்டம்பர் கிரீன் சூப்பரா இருக்கு. இது எவ்வளவு இது?
இதுவும் உங்களுக்கு two piece six hundred combo offer தான்.
ஓ, two piece six hundred combo ஆஃபருங்க. அந்த சிக்ஸ் ஹண்ட்ரட்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா எம்ப்ராய்டரி ஒர்க் நிறைய இருக்கு. சோ இது கூட நீங்க எடுத்துக்கலாம். ஒன்னு த்ரீ ஹண்ட்ரட் தான் வரும். ஒரு பீஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். சைஸஸ் பாத்தீங்கன்னா X L double X L ரெண்டு சைஸஸ்ல இருக்கு.
X L double X L.
அதுல ஒரு சில பீஸ் காட்டுறேன் நானு. சோ இது பாருங்க, இது கிரீன்ல நல்லா டார்க் கிரீன்ல செம்மையா இருக்கு. உங்களுக்கு இங்க பிளீட் இருக்கு, தெரியுதான்னு தெரியல எனக்கு வீடியோல. இங்க பிளீட் இருக்கிறதுனால உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா நல்ல பெருசாவே இருக்கும், அகலம் கொடுக்கும், நல்லா யார் வேணாலும் வேர் பண்ணக்கூடிய வகையில ரொம்ப சூப்பராவே இருக்கும். செம்மையா இருக்கு.
நெக்ஸ்ட் வந்து பிராஞ்சோல் நைட்டிஸ் தான்.
அடுத்தது நம்ம பிராண்ட்ல பார்க்க போறோம். பிரஞ்சோல் நைட்டிஸ் பார்க்க போறோம். சோ அது பார்க்கலாம் நம்ம. பிரஞ்சோல் பிராண்ட் நான் சொல்லவே தேவையில்ல, உங்களுக்கே தெரியும், ரொம்பவே நல்லா இருக்கும். சோ பிராஞ்சல் பிராண்ட்ல பாத்தீங்கன்னா இது இது பாருங்க, செம்மையா இருக்கு. நல்ல டார்க் காஃபி பிரவுன்ல உங்களுக்கு ஒரு பாக்ஸ் பேட்டர்ன்ல உங்களுக்கு யோக் பார்ட் யோக் யோக்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒர்க் பண்ணிருக்காங்க, பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணிருக்காங்க. சோ இது எவ்வளவுப்பா இது?
இதுவும் உங்களுக்கு two piece six hundred combo offer தான்.
Two piece six hundred combo ஆஃபர்ல கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்குங்க. இங்க பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு dark brown with cream colour, ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு.
கலர்ஸ்
ரொம்ப இதுல கலர்ஸ் கூட இருக்கு பாருங்களேன், செம்மையா இருக்கு. நீங்க பிராஞ்சல் பிராண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா வேற ஷாப்ல வாங்கும் போது ரொம்ப ஜாஸ்தி பிரைஸ் கொடுத்து வாங்குவீங்க.
ஜாஸ்தி சொல்ல நம்ம ஷாப்ல வந்து சைசஸ்லாம் ரேட் கிடையாது. இதுல வந்து உங்களுக்கு எல் டு த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு சைசஸ்.
எடுத்துக்கலாம்.
L to three X L வரைக்கும் இருக்குங்க. பிராஞ்சல் பிராண்ட் செம சூப்பரா இருக்கு பாக்கிறதுக்கு.
பிராஞ்சோல்ல.
பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. மெட்டீரியல் முக்கியமா சான்ஸ்லெஸ், ரொம்ப சூப்பரான மெட்டீரியலுங்க. இது வரைக்கும் நான் காட்டின எல்லா மெட்டீரியலுமே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இது பிராஞ்சோலா.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பனியன் கிளாத் அம்பர்லா நைட்டி.
சோ அடுத்தது பனியன் கிளாத்லயே அம்பர்லா. நீங்க அம்பர்லா அப்படிங்கறத நீங்க குர்த்தி தான் பாத்திருப்பீங்க. பனியன் கிளாத்ல உங்களுக்கு அம்பர்லா நைட்டி தான் பாக்குறீங்க. சோ பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு பிஸ்தா கிரீன்ல பாக்குறீங்க. We neck வச்ச மாதிரி நெக்லயும் பாத்தீங்கன்னா அழகான டிசைன். சோ இது
இந்த ஆஃப் ஸ்லீவ், ஆஃப் ஸ்லீவும் இருக்கு இதுல, ஃபுல் ஸ்லீவும் இருக்கு.
ஓ ஸ்லீவ் பாத்தீங்கன்னா இது வந்து ஹாஃப்ங்க. இதுலயே ஃபுல் ஸ்லீவ் வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். இது எவ்வளவு இது?
இதுவும் உங்களுக்கு two piece six hundred combo offer தான்.
Two piece six hundred combo ஆஃபருங்க. செம சூப்பரா இருக்கு.
இதுல ஆமா ஆமா ம்
அடுத்தது அதுலயே பாஸ் டூ பீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட். இது இது பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்லீவ் பாத்தீங்கன்னா தெரியும். ஃபுல் ஸ்லீவ் வேணா சில பேருக்கு பாத்தீங்கன்னா சுடிதார் மாதிரியே ஃபுல் ஸ்லீவ் பிளஸ் பெல் ஸ்லீவுங்க. இங்க பாருங்க, ஃப்ரில்ஸ் வச்ச மாதிரி இருக்கு. இது வந்து ஃபுல் ஸ்லீவ்ல கொடுத்திருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இங்க நாட் இருக்கு. உங்க ஹிப் சைஸ்க்கு தகுந்த மாதிரி ரெண்டு சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாட் இருக்கு.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
நாட் நீங்க அழகா வேர் பண்ணிக்கலாம். சோ உங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி நல்லா அட்ஜஸ்ட் ஆயிடும். இன்னொரு விஷயம், ரொம்ப லென்த்துங்க. எல்லா நைட்டுமே பயங்கர லென்த் இருக்கு. நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க வேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு செம சூப்பரா இருக்கு. நல்ல அழகான ஒயிட், ஐ மீன் ஒயிட் கூட கிடையாது, ஒரு மாதிரி பீச் கலர்ல ஃபிளாரல் ஒர்க் அட்டகாசமா இருக்குங்க.
அதே colour.
So அதுலயே பாத்தீங்கன்னா கலர், வாவ், இங்க பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல் கலர்னு, நல்ல லாவெண்டர் கலருங்க. சான்ஸே இல்ல. ஸ்லீவ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா இந்த மாதிரி த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்ல பெல் ஸ்லீவ் மாதிரி கொடுத்திருக்காங்க. ஆஹ் இது பாருங்க, செம்மையா இருக்குங்க கலர். செம்ம சூப்பரான கலர் இது, சான்ஸ்லெஸ். நெக்கும் பாத்தீங்கன்னா அழகான ஒரு we neck கொடுத்திருக்காங்க. சோ அதுல நான் சொன்ன மாதிரி நாட்ஸ் இருக்கு. அடுத்தது ஃப்ராக் மாடல்ல நம்ம பாக்குறோம். ஃப்ராக் தானேப்பா இது?
Ah frock nighties two piece six hundred combo offer.
ம் அடுத்தது frock nightys.
Two piece six hundred combo offer தான்.
இது வந்து two piece six hundred combo ஆஃபர்ல நம்ம பாக்குறோம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது வந்து நீங்க சின்ன குழந்தை, அதாவது உங்க வீட்டுல ஒரு டீனேஜ் கேர்ள்ஸ் இருந்தா கூட அவங்களுக்கு நைட்டி எல்லாம் போட பிடிக்கலன்னா இந்த மாதிரி நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா இலாஸ்டிக் இருக்கு. அதே மாதிரி மேல செஸ்ட் பார்ட்லயே இலாஸ்டிக் இருக்கிறதுனால அழகா போட்டீங்க அப்படின்னா உங்க பாடிக்கு தகுந்த மாதிரி நல்லா ஃபிட்டா வரும். சோ பாக்கிறதுக்கு ஒரு ஃப்ராக் போட்ட மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு நைட்டி போட்ட லுக் வராது. சோ பாக்கிறதுக்கு ரொம்ப அழகா டீசென்டா இருக்கும். நம்ம இதை போட்டு வெளியே கூட போலாம். சோ இது எவ்வளவு போய் two piece six hundred combo ஆஃபர்ல இருக்கு.
Two piece six hundred combo offer. Single piece three hundred.
Single piece three ஹண்ட்ரட்ல நீங்க வாங்கிக்கலாம். இதுக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நாட் இருக்கு.
Not கொடுத்துருக்காங்க.
இன்கேஸ் எலாஸ்டிக்கும் போட்டு உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ண முடியலன்னா இந்த மாதிரி நாட் வச்சு பேக்ல நீங்க நாட் போட்டுக்கலாம். சோ அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. ஸ்லீவும் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி பஃப் ஸ்லீவ் மாதிரி கொடுத்துருக்காங்க. செமையா இருக்கு.
ம்
சோ அதுலயே பாத்தீங்கன்னா கலர்ஸ் பாத்தீங்கன்னா செமையா இருக்குங்க. இது பாருங்க, மரூன் கலர் செம சூப்பரா இருக்குங்க. அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். சான்ஸே இல்லைங்க, ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு மாதிரி ஸ்ட்ரைப்டு நைட்டி ரொம்பவே நல்லா இருக்கும்.
நெக்ஸ்ட் இது.
சோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது சாட்டினா. அது சாட்டின் நைட்டிங்க.
ஆமா,
நல்ல ஒரு செலிபிரிட்டிஸ் லுக்ல இருக்கும்ல, செலிபிரிட்டிஸ் எல்லாம் போடுவாங்கல்ல, அந்த டைப் ஆஃப் நைட்டி.
கண்டிப்பா.
கலர் பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல் கலருங்க. நல்ல ஒரு டார்க் ஒரு பீச் ஆர் ஆனியன் பிங்க் அந்த மாதிரி சொல்லலாம். அதுவும் இங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா உங்களுக்கு லேஸ் ஒர்க் கொடுத்திருக்காங்க. செம்மையா இருக்குங்க, பார்த்தாவே அழகா இருக்கு. ஒரு செலிபிரிட்டி மாடல் அப்படின்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு நைட்டி. சோ இது எவ்வளவு இது?
இது உங்களுக்கு two piece six hundred combo offer தான்.
ஓ two piece six hundred two piece six ஹண்ட்ரடுங்க. இதுலயே கலர்ஸ் இருக்கா?
நிறைய இருக்கு. ஆ எல்லாமே வெஸ்டர்ன் கலர்ஸா வரும்.
ஓ வாவ், இங்க பாருங்க பர்பிள் கலருங்க, சான்ஸே இல்ல. எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு வெஸ்டர்ன் கலெக்ஷன்லாம் நீங்க சுடிதார்ல வெஸ்டர்ன் கலெக்ஷன் போடுற மாதிரி உங்களுக்கு நைட்டில ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன், டார்க் பர்பிள்ல செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. சோ ஓ இது frill.
நெக்ஸ்ட் வந்து ஃப்ரில் நைட்டி. இது three X L frill nighty. Frill nighty இருக்கு.
so ஓ ஓ ஓ
Frill nighty, feeding nighty, full open nighties எல்லாமே இருக்கு.
ஓகே. சோ இது பாத்தீங்கன்னா ஃப்ரில் நைட்டி. சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃப்ரில் நைட்டி காட்டுறோம். ஃப்ரில் நைட்டில பாத்தீங்கன்னா இது பாருங்க, நான் ஃப்ரில்ஸ் இருக்கு. நான் சில பேர் பாத்தீங்கன்னா இங்க என்னதான் உங்களுக்கு பைப்பிங் எல்லாம் கொடுத்தாலும் ஃப்ரில்லு தான் விரும்பி போடுவாங்க இல்லையா? இது வந்து அந்த காலத்துல இருந்தே ஒரு இருக்கிற ஒரு மாடல் தான் ஃப்ரில் நைட்டி. இது எவ்வளவு சொன்னப்பா?
இது வந்து உங்களுக்கு two piece six hundred combo offer தான்.
ம் டூ பீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரடுங்க இது. சோ இது கலெக்ஷன்ஸ் இருக்கா? ஓ கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு.
கலெக்ஷன்ஸ் இருக்கு.
நான் சாம்பிளுக்கு ஒன்னு ரெண்டு காட்டுறேன்.
இது நைட் சூட்.
இது என்ன நைட் சூட்டா இது?
ஆமா, night suit.
So night suit பாருங்களேன், பேண்ட் வித் டாப். நிறைய பேர் நைட்டிஸ் போட மாட்டாங்க. முக்கியமா teenage girls and college girls எல்லாம் பாத்தீங்கன்னா நைட்டிஸ் வேர் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கான கலெக்ஷன் தான் இது. பாத்தீங்கன்னா ஒரு என்ன மெட்டீரியல் இது?
பனியன் கிளாத் தான்.
பனியன் கிளாத்ல ஒரு சாட்டின்.
ஃபேப்ரிக் பனியன் கிளாத் தான். ஃபேப்ரிக் ரொம்ப நல்லா சூப்பரா இருக்கும்.
அப்படியா?
ம்
ஃபேப்ரிக் ரொம்ப நல்லா இருக்குங்க. முக்கியமா எனக்கே தெரியுது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்றதுக்கு அட்டகாசமா இருக்கும்.
சாஃப்டா இருக்கும்.
சாஃப்டா இருக்கு, வெயிட்லெஸ்ஸா இருக்கு. முக்கியமா அழகா ஷர்ட் டைப்ல காலர் ஷர்ட் மாதிரி.
மல்டி கலர்ஸ் இல்ல, ஃபுல்லா தான் வரும்.
பேண்ட் வந்து த்ரீ ஃபோர்த் வருமா, ஃபுல்லா வருமா?
இது சைசஸ் இருக்கு.
சோ ஃபுல்லா.
L to three double X வரைக்கும் இருக்கு. சைடு பேக்கெட் கொடுத்துருக்காங்க பேண்ட்டுக்கு.
ஓ சூப்பரா இருக்கு. ஆ ஓகே. சோ பாருங்க, இப்படிதான் வரும். நல்லா இருக்குங்க.
ஆமா,
போட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். பாக்கிறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். ரொம்ப நீட்டா இருக்கும் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா. அதே மாதிரி ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல் அப்படிங்கனால நல்லா உங்களுக்கு தூங்குறது கண்டிப்பா கம்ஃபர்டபுளா நம்மளுக்கு வேணும் இல்லையா? அந்த மாதிரி செமையா இருக்கு. இதுலயே கலர்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. சோ ஒன்னு ரெண்டு கலர்ஸ் ஆஹ் சாம்பிளுக்கு நாங்க காமிச்சிட்டு இருக்கோம்.
நிறைய இருக்கு. சாம்பிள்ஸ் தான் காமிச்சு.
இது மாதிரி எக்கச்சக்கமா இருக்கு. சோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேல டாப், இதோட பேண்ட் பா.
பேண்ட் தான் கீழே.
சோ இதே மாதிரி தாங்க பேண்ட் வரும். சோ பேண்ட் பாத்தீங்கன்னா இங்கே வச்சுட்டோம். சோ ஜஸ்ட் உங்களுக்கு காட்டுறேன். சோ இதே மாதிரி உங்களுக்கு பேண்ட்டுக்கு பேண்ட் இருக்குங்க, உள்ள விழுந்துருச்சு.
கீழே வந்துட்டு எதுக்கு?
சோ ஜஸ்ட் உங்களுக்கு டாப் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். சோ இதே மாதிரிதான் வரும் பேண்ட்டும். செமையா இருக்குங்க. கலரே பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. சோ அடுத்து நம்ம பார்க்கலாம். சோ அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பிரிக் கலர்ல பாக்குறீங்க, செம சூப்பரா இருக்கு. பிரிக் வித் ஒயிட். இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. சோ பாருங்க, ஏதோ அழகா இருக்கு பாருங்க. பேண்ட்டும் நல்லா எலாஸ்டிக் பேண்ட்டுங்க, செம்மையா இருக்கு. ஃபுல் பேண்ட் இது, த்ரீ ஃபோர்த் கிடையாது.
அதோட pant
so pant கிடைச்சிருச்சு. பேண்டோட சேர்த்து டாப்பையும் காமிச்சிடலாம் ஒரு தடவை. சோ பேண்டோட சேர்த்து இங்க பாருங்க, டாப்பும் பாத்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேரு அப்புறம் பேண்ட் காட்டல அப்படின்னு சொல்லுவீங்க. சோ காமிச்சிட்டு பேண்ட் அண்ட் டாப் ரெண்டுமே இருக்கு. இது இது எவ்வளவுன்னு சொன்னேன்?
two piece six hundred combo offer.
Two piece six hundred combo offer. So இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் நைட் வேர்ஸே பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான நைட் வேர்ஸ் இருக்கு.
நிறைய இருக்கு.
சோ அடுத்தது
அடுத்தது வந்து டாப் நைட்டி தான் பார்க்க போறோம்.
டாப் நைட்டி.
ஆமா, டாப் நைட்டினா இது வந்து வெளியவே போட்டு போய்க்கலாம்.
டாப் நைட்டி, அது என்ன டாப் நைட்டி?
நைட்டின்னு சொல்ல முடியாது.
Oh gown model. Okay okay okay.
ஆமா, gown.
Last time பாத்தீங்கன்னா நான் என்னோட வீடியோஸ்ல பாத்தீங்கன்னா டாப் நைட்டின்னு சொல்லி ஒரு ஃப்ராக் மாடல்ல ஒன்னு காமிச்சிருப்பேன். ஆனா அது பாத்தீங்கன்னா அப்ப ட்ரெண்டியா இருந்துச்சு. பட் அவ்வளவா இது இல்ல, கலெக்ஷன்ஸ் அண்ணாட்ட கம்மியா இருந்துச்சு. இப்ப எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நான் காட்ட போறேன் பாருங்க. சோ ஸ்பெஷலா நம்ம கதிரவன்ல மட்டுமே உங்களுக்கு கிடைக்குமா?
ஆமா, ஆமா, கண்டிப்பா.
அப்படியா? கதிரவன்ல மட்டுமே கிடைக்கிற டாப் நைட்டி. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நீங்க அம்பர்லா ஃப்ராக் எல்லாம் நீங்க வேர் பண்ணுவீங்கல்ல, அதே சேம் மாடலுங்க. கொஞ்சம் லென்த் மட்டும் ஜாஸ்தி. இதை நீங்க போட்டுட்டே நீங்க வந்து வெளியில எல்லாம் போய்க்கலாம். மேல ஒரு துப்பட்டா போட்டு போகலாம், போடாமையும் போகலாம். செம்மையா இருக்கு பாருங்க. நாட்டும் கொடுத்ததுனால உங்க ஹிப் சைஸுக்கு தகுந்த மாதிரி அழகா நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எவ்வளவுப்பா இது?
டூ பீஸ் வந்து எயிட் ஹண்ட்ரட் காம்போ ஆஃபர். இதுலயே உங்களுக்கு சைடு பாக்கெட் இருக்கும், ஓவர்லாக் இருக்கும்.
Two piece. ஓ, ஓவர்லாக் இருக்கு, சைட் பாக்கெட் இருக்கு. ரெண்டு பீஸ் பாத்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட். ஒன்னு வாங்குனீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட். ஒரு பீஸ் கூட கொரியர் அவைலபிள். இது ரொம்ப சூப்பரான ஒரு நைட்டிங்க. இதை போட்டுட்டே நீங்க வெளியே போகலாம். அதுதான் ஒரு முக்கியமான விஷயம்.
ஆமா, பிரெக்னெண்டா இருக்கிறவங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
நம்ம ஓ ஓ
எங்க ஷாப்ல வந்து மோஸ்ட்லி பிரெக்னெண்டா இருக்கிறவங்களுக்கு இது நிறைய பேர் வந்து எடுத்திருக்காங்க. ஏன்னா செக்அப் போறவங்களுக்கு இங்க ஃப்ரில் இருக்கிறதுனால ரொம்ப ஃப்ரீயா இருக்கும்.
ஓகே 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 ம் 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 ஸோ இது நல்ல நிறைய ப்ளீட்ஸ் இருக்குங்க. அந்த ப்ளீட்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல எக்ஸ்பேண்ட் ஆகும். நிறைய துணி வச்சு செஞ்சிருப்பாங்க. பாத்தீங்கன்னா நிறைய துணி வச்சு ஸ்டிச் பண்ணிருக்காங்க. அதனால வந்து கன்சீவா இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த டைப் ஆஃப் நைட்டி வேர் பண்ணுங்க. பியூர் காட்டன் நைட்டிங்க, செம்மையா இருக்கு. இதுல சில கலர்ஸ் பார்க்கலாம்.
கலெக்ஷன்ஸ்
சோ இது பாத்தீங்கன்னா இதுல கலர்ஸ்ங்க. உங்களுக்கு டார்க் கலர் பிடிக்கும் அப்படின்னா இந்த மாதிரி டார்க் கலர் சூஸ் பண்ணலாம். செம்மையா இருக்கு பாருங்க. அது இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். இது வந்து உங்களுக்கு வந்து த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ். ஸ்லீவ்லயும் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு குட்டியா ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு சுடிதார் டைப்ல கொடுத்ததுனால ரொம்ப சூப்பரா இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா டூ பீஸ் வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ். நீங்க சிங்கிளா வாங்கிக்கலாம்.
எயிட் ஹண்ட்ரட்.
அழகா மல்டி கலர்ல கூட இருக்கு பாருங்க. சான்ஸ் இல்லைங்க, செம்மையா இருக்கு.
கலர்ஸ் நிறைய இருக்கு.
நிறைய கலர்ஸ் இப்ப வந்திருக்குங்க. சீக்கிரமா வந்து அவைல் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ட்ரெண்டியான மாடல். சீக்கிரமா போயிடும். எவ்வளவு சீக்கிரம் வரீங்களோ அவ்வளவு சீக்கிரம் நீங்க வாங்கிக்கலாம். இது ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன். நல்ல பிங்க்குங்க. ஏ பார்த்தாவே தெரியுதுங்க. நல்ல பெரிய நைட்டிங்க, நல்ல பெருசா இருக்கு. நீங்க வந்து கொஞ்சம் ஆல்டர் பண்ணி கூட போடணும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பெருசா இருக்கு. ஏன்னா இங்க ப்ளீட்ஸ் ஜாஸ்தி இருக்கனால உங்களுக்கு நிறைய துணியில உங்களுக்கு ஸ்டிச் பண்ணிருப்பாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு.
நெக்ஸ்ட் வந்துட்டு அல்பைன் கிளாத்ல வந்து இது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
என்ன கிளாத் அது?
அல்பைன் அல்பைன்ல இது செகண்ட் குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ஓ
இது வந்து என்னன்னா ஃபோர் ஃபிஃப்டி தான்.
ஓகே. அல்பைன் மெட்டீரியல்னு ஒரு மெட்டீரியல் இருக்கா?
ஆமா, alpine spun material spun material
Okay, ah spun. Okay, spun material தான் அல்பைன் மெட்டீரியல் அப்படின்னு கூட சொல்றாங்க. நான் எனக்கு இப்பதான் தெரியும். ஸ்பன் மெட்டீரியல் நான் கேள்விப்பட்டிருக்கேன். சோ அதுலயே பாத்தீங்கன்னா இது செகண்ட் குவாலிட்டியில இருக்க ஒரு நைட்டிங்க. செம்மையா இருக்கு, நல்லா பெருசா இருக்கு. சோ இது பாத்தீங்கன்னா பாக்கெட்ஸ் இருக்கு,
சைடு பாக்கெட் இருக்கு, ஓவர்லாக் இருக்கு, சைசஸ் இருக்கு
ஓவர் லாக்கும் பண்ணிருக்காங்க. பாக்கெட்ஸ் இருக்கு. சைசஸ் இதுல அவைலபிளா இருக்கு. சைஸ் என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு?
இருக்கு. இதுல வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் சைசஸ் இருக்கு.
ஓ, இது என்ன காட்டனோட சேர்ந்ததா?
காட்டன் ஆ காட்டன் ஃபேப்ரிக் தான்.
காட்டன் தான்.
காட்டன் ஃபேப்ரிக் தான். அதுல ஸ்பன் மெட்டீரியல் சொல்லுவாங்க.
ஓகே ஓகே, காட்டன் தாங்க. காட்டன்லயே ஸ்பன் ஸ்பன் காட்டன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. சோ இந்த கலர் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு, செம்மையா இருக்குங்க. டார்க் பர்பிள் கலர் செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு பாக்குறதுக்கு. நல்லா அழகான உங்களுக்கு பைப்பிங் கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்ட்ல. சோ நல்ல பெரிய நைட்டிங்க. இதெல்லாம் நல்ல நல்ல தாராளமா போட்டுக்கலாம், நல்லா ஃப்ரீயா போட்டுக்கலாம். இல்ல நான் சொன்ன மாதிரி கன்சீவா இருக்கவங்க கூட இந்த டைப் ஆஃப் நைட்டி கூட வாங்கி போட்டுக்கலாம். நல்லா பெருசா இருக்கு, போடுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இது எவ்வளவு போயிடுச்சுங்க?
ரெண்டு பீஸ் நைன் ஹண்ட்ரட்,
ரெண்டு பீஸ் நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்ங்க. நீங்க சிங்கிளா வாங்கும்போது ஃபோர் பிப்டிக்கு வாங்கிக்கலாம்.
four fifty.
நெக்ஸ்ட் வந்து jumbo size four X L five X L.
Jumbo size. So இதெல்லாம் பாத்தீங்கன்னா plus size nighty. Plus size வந்து கிடைக்கிறதே கஷ்டங்க. சோ பிளஸ் சைஸ் இங்க பாருங்க எவ்வளவு பெருசு இருக்குன்னு. எனக்கு வந்து இது இடமே பத்தல, அதை விட பெருசா இருக்கு.
கண்டிப்பா
ரொம்ப பெரிய நைட்டி பாருங்க, ரெண்டு பேருக்கு சேர்த்து போட்டுக்கலாம் போல இருக்குங்க பாருங்க.
ரொம்பவே பெருசா இருக்கும்.
ஆமா, சோ நல்ல பெரிய நைட்டிங்க. பாத்தீங்கன்னா தெரியும், ஜம்போ சைஸ் நைட்டி. சைஸ் பாத்தீங்கன்னா
Size four X L five X L அளவுக்கு வரும்.
ஃபோர் எக்ஸ்எல் கூட இல்லப்பா, அதுக்கு மேல வரும் போல இருக்கு.
அதுக்கு மேல வரும். அது அதுக்கு மேல வரும். ஃபோர் எக்ஸ்எல் ஃபைவ் எக்ஸ்எல் அளவுக்கு வரும்.
ஆஹ் ஃபைவ் எக்ஸ்எல்க்கு மேலேயே வருங்க ஆக்சுவலா பாத்தீங்கன்னா. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு இது ஒரு சிக்ஸ் எக்ஸ்எல் இருக்கும் நான் கெஸ் பண்றேன்.
ஆமா,
சிக்ஸ் டு செவன் எக்ஸ்எல் வரைக்கும் கெஸ் பண்றேன். அந்த அளவுக்கு பெருசா இருக்குன்னா பாருங்க எவ்வளவு பெருசு இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நிக்கிற அளவுக்கே இருக்குன்னா யோசிச்சு பாருங்க. நல்ல பெரிய சைஸ் நைட்டி. சோ கூட நல்ல பிளம்பா இருக்கீங்க, ரொம்ப உடம்பு இருக்கு அப்படின்னா ஃப்ரீயா நீங்க போகணும்னா இந்த நைட்டி வாங்கிக்கலாம். இது எவ்வளவுப்பா இது?
இது ரெண்டு பீஸ் ஏழுநூறு ரூபா தான்.
பரவாயில்லைங்க, ரெண்டு பீஸ் செவன் ஹண்ட்ரட் மட்டும் தாங்க. அப்போ ஒரு பீஸ் பாத்தீங்கன்னா த்ரீ பிப்டிக்கு நீங்க வாங்கிக்கலாம்.
சைடு பேக்கெட்
ஆஹ் உங்களுக்கு வந்து ஸ்லீவும் பாத்தீங்கன்னா நல்லா பெருசா இருக்கு, சைட் பாக்கெட்ஸ் இருக்கு, ஓவர்லாக் இருக்கா?
ஓவர்லாக் போட்டிருக்கு.
ஓவர்லாக்கும் இருக்குங்க. சோ நல்லா தாராளமா உழைக்கவும் செய்யும். நிஜமா இது பிரைஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப்புன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஏன்னா அந்த கிளாத்தும் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம். இது வெயிட் ரொம்பவே இருக்கும்.
ஓ அப்படியா, ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஹெவி கிளாத் தான்.
காட்டன் சூப்பரா இருக்கு. இது அதுல இதுவா கலர்ஸ்?
கலர்ஸ் கலர்ஸ்
வாவ், இது ரொம்ப அழகா இருக்குங்க. சான்ஸே இல்ல. ஏன்னா பிளஸ் சைஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமா டிசைன்ஸ் எல்லாம் கிடைக்காது. ஏதோ ஒண்ணு வந்தோமா ஏதோ ஒண்ணு எடுத்துட்டு போனோமா அப்படின்னு கூட. எனக்கு கூட பிளஸ் சைஸ், பட் இந்த அளவுக்கு இல்ல, இதை விட கொஞ்சம் கம்மி. பட் இருந்தாலும் ஏதோ ஒண்ணு எடுத்துட்டு போற மாதிரி இருக்குங்க. பட் இது பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்கு. இந்த டிசைன் பாருங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்குங்க. சோ இது மாதிரி நிறைய இருக்கு. நான் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்கு ஒண்ணு ரெண்டு மட்டும் காட்டுறேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் மூணு முன்னூத்தி ஐம்பது தானே இது?
முந்நூற்றம்பது தான்.
முன்னூத்தி ஐம்பதுக்கு சான்சஸ் தாங்க சொல்லுவேன். இவ்வளவு பெரிய நைட்டி நீங்க எந்த ஷாப்லயும் முன்னூத்தி ஐம்பதுக்கு வாங்கவே முடியாது. நீங்க செக் பண்ணிட்டு கூட இந்த ஷாப்ல வந்து வாங்கிக்கோங்க. அடுத்தது என்ன ஸ்பெஷல்?
ஸ்பன் மெட்டீரியல். நான் ஃபர்ஸ்ட் வந்து செகண்ட் குவாலிட்டி சொன்னேன், இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஓ, அந்த spun.
Six hundred rupees. ஆமா, இந்த mall spun material, alpine spun material எல்லாமே சொல்லுவாங்க.
ஓகே ஓகே ஓகே. அது என்ன இன்னொரு பேர் சொன்னீங்க? alpine. ஓகே, சோ முன்னாடி நம்ம ஒரு எல்லோ நைட்டி அல்பைன் ஸ்பன் மெட்டீரியல்ல வந்து செகண்ட் குவாலிட்டி பார்த்தோம் இல்லையா, அதுலயே இது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி
சூப்பரா இருக்குங்க, நல்லா இருக்குங்க. நல்ல மெட்டீரியல் எனக்கே தெரியுது, நல்லா சாஃப்டா ரொம்ப நல்லா இருக்கு, பாக்குறதுக்கும் நல்லா இருக்கு.
ரொம்ப சாஃப்டா இருக்கும்.
ஒரு காட்டன் டைப்ல அட்டகாசமா இருக்குது. எவ்வளவு இது?
சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒன்று.
சிக்ஸ் ஒன்னு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒன்னு சிக்ஸ் ஹண்ட்ரடுங்க. நல்லா உழைக்கும், அதே மாதிரி போடுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். உங்களுக்கு வேர்க்கவே வேர்க்காது. அந்த மாதிரி ஒரு டைப் ஆஃப் நைட்டி அட்டகாசமா இருக்கு பாக்கிறதுக்கு. சோ பாருங்க இவ்வளவு நல்லா இருக்கு.
இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
நிறைய இருக்கு. கலர்ஸ்மே ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர்ல செம்ம சூப்பரான ஒரு ஆனியன் பிங்க்ல அழகா இருக்கு பாருங்களேன். சோ இதே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஃபியூ கலெக்ஷன்ஸ் மட்டும் நான் காட்டுறேன்.
சைஸ் வந்து ஜம்போ சைஸ் வரைக்கும் இருக்கு. இதுல இது வந்து double X L, X L, double X L.
இது சைஸ் ஜம்போ சைஸ் அதுலயேவா? double எக்ஸ்எல்லா?
ஆமா, டபுள் எக்ஸ்எல் இது கொஞ்சம் பெருசாதான் த்ரீ எக்ஸ்எல் அளவு வரும்.
ஐயோ ஆமாங்க, இது வந்து டபுள் எக்ஸ்எல் சொல்ல முடியாதுங்க. ஆக்சுவலா ஃபோர், இவங்க டபுள் எக்ஸ்எல் சொல்றாங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
டபுள் எக்ஸ்எல் த்ரீ எக்ஸ்எல் அளவு வரும் இதுல.
ஆமா, த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் வரைக்குமே போடலாம் போல இருக்குங்க. அதே மாதிரி அழகா யோக் பார்ட்ல உங்களுக்கு அழகா இங்க எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்திருக்காங்க. நல்லா ரிச்சா இருக்கு. நீங்க போட்டீங்கன்னா நல்லா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். வெளியிலயே போட்டு வரலாம், அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்களேன். சான்ஸே இல்ல. பட்டன்ஸ் வச்சிருக்காங்க. சோ இது ஓபன் பண்ணிக்கலாம் வேணும்னா. செம்மையா இருக்கு இது, சூப்பரா இருக்குங்க. நல்ல மெட்டீரியலுமே ரொம்ப நல்லா இருக்கு.
சோ இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ட் ஒன் வீடியோல பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல நிறைய நைட்டிஸ் எல்லாம் காமிச்சிருப்பேன். ஜஸ்ட் உங்களுக்கு மூணு பீஸே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்குலாம் இருக்கு. சோ அதெல்லாம் இன்னும் நீங்க பார்க்கல அப்படின்னா என்னோட பார்ட் ஒன் வீடியோ செக் பண்ணுங்க. சோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா தான் நான் போற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒண்ணு கொஞ்சம் நோட்டிபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.